Hi friends, good evening. நான் கல்வியலுக்கும் உளவியலுக்கும் இந்த முனைவர் தமிழினியன் இவங்களோட புக்கை ரெஃபர் பண்ணி தான் நான் படிக்கிறேன். இந்த அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் ஆன்சர் இருக்கிற புக்ஸை வச்சு தான் நான் படிக்கிறேன். இதை உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தலைப்பு: தொடக்க நிலைக்கு முந்தைய கல்வி. முதியோர் கல்வி என்பது முறைசாரா கல்வி அமைப்பின் மூலம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட வயது வந்தோர்க்கான கல்வியாகும். முதியோர் கல்வி என்பது முறைசாரா கல்வி அமைப்பின் மூலம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட வயது வந்தோர்க்கான கல்வியாகும். முதியோர் எழுத்தறிவின்மை பிரச்சனையை தீர்க்க உதவுவது முறைசாரா கல்வி. முதியோர் எழுத்தறிவின்மை பிரச்சனையை தீர்க்க உதவுவது முறைசாரா கல்வி. தேர்ந்தெடுத்த கைத்தொழில் கல்வி வழி தேர்ந்தெடுத்த கைத்தொழில் வழி கல்வி என்பது ஆதார கல்வியின் அலகாக கருதப்படுகிறது. தேர்ந்தெடுத்த கைத்தொழில் வழி கல்வி என்பது ஆதார கல்வியின் அலகாக கருதப்படுகிறது. வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் சாட்டர்ஸ். வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் சாட்டர்ஸ். சமூக கல்வி என்பது முதியோர்கள் கல்வியாகும். சமூக கல்வினா முதியோர்கள் கல்வி. பல்நோக்கு பள்ளிகளில் முக்கியமாக கற்பிக்கப்படுபவை கணிதம். பல்நோக்கு பள்ளிகளில் முக்கியமாக கற்பிக்கப்படுபவை கணிதம். உயர்நிலை பள்ளி கல்விக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டின் தலைவர் ஏ எல் முதலியார். உயர்நிலை பள்ளி கல்விக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, ஏ எல் முதலியார். முதியோர் கல்வியின் இன்றைய பெயர் சமூக கல்வி. முதியோர் கல்வியின் இன்றைய பெயர் சமூக கல்வி. அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் முதியோர் கல்வியை விரைவுபடுத்துதல். அறிவொளி இயக்கத்தின் நோக்கம் முதியோர் கல்வியை விரைவுபடுத்துதல். காந்தியின் சித்தாந்தங்களுள் அடங்காத ஒன்று எது? குருகுல கல்வி. ஏன்னா தொழில் சார்ந்த கல்வியும் அவர் ஏற்றுக்கிட்டாரு, தாய்மொழி கல்வியும் ஏற்றுக்கிட்டாரு. இந்த தொழில் சார்ந்த கல்வியோடு சேர்ந்தது தான் கற்கும் போதே பொருள் ஈட்டல்ன்றது. அதனால் குருகுல கல்வியை மட்டும்தான் அவரோட சித்தாந்தங்களுள் அடங்காதது. வேதகால கல்வி எதன் அடிப்படையில் அமைந்தவை அல்ல? தர்ம சாஸ்திரத்தோட அடிப்படையில் அமைந்தவை கிடையாது. வேதகால கல்வி தர்ம சாஸ்திர அடிப்படையில் அமைந்தவை அல்ல. இந்தியாவில் கூட்டுக்கல்வி எந்த கல்வி நிலையில் செயல்படுவதற்காக ஆதரவு உள்ளது? ஆரம்ப நிலை கல்வியில். இந்தியாவில் கூட்டுக்கல்வி எந்த கல்வி நிலையில் செயல்படுவதற்காக ஆதரவு உள்ளதுன்னா ஆரம்ப நிலை கல்வியில். வாழ்க்கை தொழில் சார்ந்த கல்வியின் முக்கிய இலக்கு சுய வேலைவாய்ப்பு. வாழ்க்கை தொழில் சார்ந்த கல்வியின் முக்கிய இலக்கு சுய வேலைவாய்ப்பு. தற்கால தொழில் கல்விக்கு முதன் முதலாக பரிந்துரை செய்த கல்விக்குழு ஹண்டர் கல்விக்குழு. தற்கால தொழிற்கல்விக்கு முதன் முதலாக பரிந்துரை செய்த கல்விக்குழு ஹண்டர் கல்விக்குழு. புதிய தேசிய கல்விக் கொள்கையின் பரிந்துரைகளுள் இதுவும் ஒன்று, அனைவருக்கும் கல்வி. புதிய தேசிய கல்விக் கொள்கைகளின் பரிந்துரைகளில் இதுவும் ஒன்று, அனைவருக்கும் கல்வி. தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய நோக்கம் தரமான இலவச கட்டாய கல்வி. தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய நோக்கம் என்ன? தரமான இலவச கட்டாய கல்வி.
ஆதார கல்வியை எதன் மூலம் போதிக்க வேண்டும் என்று காந்திஜி கூறினார்? தாய்மொழி மூலம். ஆதார கல்வியை எதன் மூலம் போதிக்க வேண்டும் என்று காந்திஜி கூறினார்? தாய்மொழி மூலம். யூபிஇ என்பது அனைவருக்கும் தொடக்க கல்வி. யூபிஇ என்பது அனைவருக்கும் தொடக்க கல்வி. இவற்றில் எது முன்பருவ கல்வி அல்ல? அங்கன்வாடி. முன்பருவ கல்வி அல்லாதது எதுனா அங்கன்வாடி. நர்சரி, மெட்ரிகுலேஷன், மா மாண்டிசோரிலாம் வந்து முன்பருவ கல்வி தான். அதனால் அங்கன்வாடி முன்பருவ கல்வி அல்லாதது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பற்றிய ஆய்வு கமிட்டி தலைவர் யாருன்னு கேட்டால் பேராசிரியர் ரெய்சு அகமது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி பற்றிய ஆய்வு கமிட்டியின் தலைவர் பேராசிரியர் ரெய்சு அகமது. தேசிய முதியோர் கல்வி திட்டம் தொடங்கிய ஆண்டு. தேசிய முதியோர் கல்வி திட்டம் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. தேசிய முதியோர் கல்வி திட்டம் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. கியூஆர்ஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் அறிக்கையின்படி அறிக்கையின்படி பிளஸ் டூ அளவில் தொழிற்கல்வி பயின்றோர் சதவிகிதம் நாலு புள்ளி எட்டு சதவிகிதம். கியூஆர்ஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அறிக்கையின்படி பிளஸ் டூவில் அளவில் தொழிற்கல்வி பயின்றோரின் சதவிகிதம் நாலு புள்ளி எட்டு சதவிகிதம். பொது கல்வி, தொழிற்கல்வி ஆகிய இரண்டும் இணைந்த பயிற்சி அளிக்கும் முதியோர் கல்வி எங்குள்ளது? துர்காப்பூர். பொது கல்விக்கும் தொழிற்கல்விக்கும் ஆகிய இரண்டும் இணைந்த பயிற்சி அளிக்கும் முதியோர் கல்வி எங்குள்ளதுன்னா துர்காப்பூரில். தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தினை நிர்வகிப்பது மனிதவள மேம்பாட்டுத்துறை. தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தினை நிர்வகிப்பது மனிதவள மேம்பாட்டுத்துறை. பொது மற்றும் கல்வி தொழிற்கல்வி பிரிவுகளை மொழி பாடத்துக்காக ஒதுக்கப்படும் நேரம் பதினஞ்சு சதவீதம். பொது மற்றும் தொழில் கல்வி பிரிவுகளில் மொழி பாடத்துக்காக ஒதுக்கப்படும் நேரம் பதினஞ்சு சதவிகிதம். நவீன இந்திய கல்வி என்பது சமய சார்பின்மை கல்வி. நவீன இந்திய கல்வி என்பது சமய சார்பின்மை கல்வி. கல்வி உத்தரவாத திட்டம், புது புதுமை கல்வி இவை இரண்டும் எதனுடன் தொடர்புடையது? முறைசாரா கல்வியுடன் தொடர்புடையது. ஒருவரை தற்சார்பு உடையவராகவும் சுயநலம் இல்லாதவராகவும் உருவாக்குவது கல்வியாகும் என கூறுவது ரிக்வேதம். ஒருவரை தற்சார்பு உடையவராகவும் சுயநலம் இல்லாதவராகவும் உருவாக்குவது கல்வியாகும் என கூறுவது ரிக்வேதம். அனைவருக்கும் கல்வி என்ற தத்துவம் குடியாட்சி முறை அரசியல் அமைப்பில் பின்பற்றப்படுகிறது. அனைவருக்கும் கல்வி முறை என்ற தத்துவம் குடியாட்சி முறை அரசியலமைப்பில் பின்பற்றப்படுகிறது. கல்வியின் முழு முதற் பொருளாக உள்ளது சுதந்திரம். கல்வியின் முழு முதற் பொருளாக உள்ளது சுதந்திரம். இன்றைய கல்வியின் முக்கிய நோக்கம் தொழில் நோக்கம். இன்றைய கல்வியின் முக்கிய நோக்கம் தொழில் நோக்கம்.
இல்லத்தில் இருந்து பெறும் கல்வி சமூக கல்வி, அதாவது முதியோர் கல்வி தான். இல்லத்தில் இருந்து பெறும் கல்வி சமூக கல்வி. நம் நாட்டின் முன் தொடக்க கல்வியின் வயது வரம்பு ரெண்டு புள்ளி ஐந்து வயதுலேருந்து ஐந்து வயது வரை. நம் நாட்டின் முன் தொடக்க கல்வியின் வயது வரம்பு ரெண்டரை வயசுலேருந்து ஐந்து வயது வரை. தொலைதூர கல்விக்கு பொருளுரை வழங்கியவர் ஹெல்ம்பெர்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஹெம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஹெல்ம்பெர்க் அப்படின்றவர் தொலைதூர கல்விக்கு பொருளுரை வழங்கியிருக்காரு. ஒருங்கிணைந்த கற்பித்தல் முறை எவ்வகை கல்வி? ஆதார கல்வி. ஒருங்கிணைந்த கற்பித்தல் முறை வந்து ஆதார கல்வி. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம் நம்ம இன்னைக்கு. இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு கூட படிக்கலாம். எழுதி வச்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா ஒன்றுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு சும்மா ஒரு தடவை வாசிச்சு விட்றது எவ்வளவோ மேல். ஓகே, thank you. நல்லா படிங்க. நம்ம இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டீச்சராக இருப்போம். வாழ்த்துக்கள், நன்றி.